வணக்கம் மக்களே. நேற்று செம காமெடி. நேற்று இந்த வீடியோ ஆக்சுவலாக போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நீங்களாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஒருத்தருக்கு வந்து உருவ பொம்மையை எரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடிலாம் பண்ணுவாங்க இல்லையா, ஒருத்தங்களுக்கு நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க சைஸில் ஒரு உருவம் செஞ்சு வச்சுட்டு அதை வந்து நம்ம பெட்ரோல் ஊற்றியோ இல்லை மண்ணெண்ணெய் ஊற்றியோ இல்லை ஏதோ ஊற்றி எரிப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி நேற்று ஒருத்தர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு ஊரில், என்ன ஊருன்னு கூட சரியாக ஞாபகம் இல்ல, நியூஸில் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஈரோடுன்னு நினைக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல. எரிக்கிற வச்சு என்ன இருக்குன்னா, அவர் வேட்டிலே ஊற்றிட்டாருப்பா. வேட்டியில் ஊற்றி வேட்டி தீ பிடிச்சி கடைசியில் வேட்டியை ஊற்றிட்டு ஒரு ஒரு நிலைமை. இது எடுத்து இது மாதிரி இந்த சம்பவம் ரெண்டு மூணு இடத்துல நடந்திருக்கு. எனக்கு ஒரே சிரிப்பு. டேய், நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கிறது வந்து டுவெண்ட்டியத் செஞ்சுரி. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை, இல்லை யாரோ வந்து ஏதோ பேசிட்டாங்க, அதில் வந்து உங்களுக்கு கருத்து வேறுபாடு, நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபார்முலா பண்ணணும்னா நீங்கள் ட்விட்டர், எக்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இல்லை உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியா நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா ஃபேஸ்புக்லேருந்து, இன்ஸ்டாலேருந்து இப்போ எவ்வளோ இருக்குது மக்களே, வாட்ஸ்அப்லேருந்து, சேனல்லேருந்து ஆளாளுக்கு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய வழிமுறைகள் இருக்குது டுவெண்ட்டி செஞ்சுரியில். திருப்பியும் அந்த மாதிரி உருவ பொம்மை எரிச்சு ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் கிரியேட் பண்ணி என்வரான்மெண்டல் பொல்யூஷன் உண்டாக்கி ஒரு போகிற வர மக்களுக்கு இடைஞ்சலாக்கி பள்ளி மாணவர்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணி அந்த ஏரியாவே ஒரு மாதிரி கதிகலங்காச்சு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேறு வேலையே இல்லையா? உங்களை வந்து இது பண்ணுறது தான் உங்களுக்கு வேலையா? எவ்வளோ வேலையாக இருக்குல்ல. ஸோ கொஞ்சம் நீங்கள் இல்லை நீங்கள் அற வழியில் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை உங்களை எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா உண்ணாவிரதம் இருங்க. எவ்வளோ நாள் வேணாலும் உண்ணாவிரதம் இருங்கப்பா, எந்த தடையுமே இல்லைப்பா நம்ம நாட்டில். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எப்படி வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது கொடுக்கப்பட்டிருக்கோ ஆர்டிகல் நைன்டீனில், அது மாதிரி உண்ணாவிரதம் இருக்கிறது வந்து உங்களோட உரிமை. அதெல்லாம் பண்ணுங்கள். அதை விட்டுவிட்டு திருப்பி உருவ பொம்மை எரிக்கிறோம், இயற்கையை மாசுபடுத்துகிறோம். ஏற்கனவே மாசுபட்டு தான் இருக்குது. ஸோ தயவுசெஞ்சு இதெல்லாம் பண்ணாதீங்க. அது பண்ணுற விஷயத்தையும் உருப்படியாக பண்ணீங்களா? ஐயோ, அதில் ஒரு அமளி டமளியை கிளப்பி உட்காந்த வேட்டியில் வந்து இதை ஊற்றி உங்கள் மேலேயே இதை வச்சுக்கிட்டு இந்த ஒரே காமெடி. எனக்கு எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, நேற்று ஒரே சிரிப்பு. ஸோ இதில் நம்ம நண்பர்கிட்ட நான் இது விஷயமா பேசிகிட்டு இருந்தேன். என்னடா மச்சி இந்த மாதிரி நடந்திருக்கேன்னு அப்படின்ட்டு நான் காலையில் வழக்கம் போல் நம்ம டீ கடையில் ஆண்டனி, அப்துல்லா, அரவிந்த் மூணு பேரும் வந்துட்டானுங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கருத்து, ஒவ்வொருத்தன் ஒன்று சொல்கிறான். மச்சி இப்போ அவனுங்க என்ன கேட்குறானுங்க, தமிழ் மொழியை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லலை. தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் தமிழ் மொழி தான் தாய்மொழி, எல்லாரும் அதை படிக்கட்டும். அதுக்கு வந்து மக்களும் வந்து என்ன சொல்கிறது, எந்த அளவுக்கு வந்து அதை உடன்படி நிறைய பேர் ஃப்ரெஞ்சில் எடுத்து படிக்கிறாங்க மக்களே. அதில் நம்ம எதுவுமே தப்பெல்லாம் சொல்ல வரல. பட் அகைன் மக்களும் வந்து விருப்பப்பட்டு படிக்கட்டும். அதே சமயம் யார் யாருக்கு ஹிந்தி படிக்க விருப்பமோ, இல்லை நம்ம ஒரு மும்மொழி கொள்கைப்படி வந்து மூன்று மொழிகள் வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, ஹிந்தி படிக்க விருப்பமோ அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுங்க அரசாங்க பள்ளியில் ஹிந்தியும் படிக்கிறதுக்கு. அதுவும் ஒரு பாடமொழியை கொண்டு வாங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அதை என்ஃபோர்ஸ் பண்ணி அதை படிக்க சொல்லு அப்படின்னு யாரும் சொல்லலை அப்படின்னு சொல்லி நம்மால் சொல்கிறான். யார்? ஆண்டனி. அப்துல் வந்து உடனே, அதான் ஹிந்தி தான் எனக்கு ஏற்கனவே தெரியலடா, நாங்கள் ஏற்கனவே ஹிந்தி பேசுகிறவங்க தான், நாங்கள் ஏன் வந்து ஸ்கூல்லேருந்து படிக்கணும் அப்படின்றான். இவன் உடனே வந்து நம்மளால் அரவிந்த் சும்மா இருப்பாரா, டேய் ஹிந்தி வந்து உனக்கு தெரியும், ஆண்டனிக்கு எனக்கும் தெரியாதுல்ல, யார் யாருக்கு வேணுமோ அவங்க கற்றுக்கட்டும், கொண்டு வர ப்ரொவிஷனை வந்து ஒரு கவர்மெண்ட்டோட டியூட்டி, அதை பண்ணுங்க அப்படின்றோம். இதெல்லாம் கேட்டிருந்தோம் நம்ம. சரிடா பசங்க வந்து ஓரளவுக்கு தெளிவடைஞ்சிட்டாங்க, இவன் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பட் இந்த ஒரு உண்மை எரிச்சது வந்து எனக்கு உண்மையிலேயே வந்து நம்ம வடிவேலு காமெடியில் தீப்பொறி திரும்ப வரும் தெரியுமா, அந்த மாதிரி தான் இருந்தது. ரோ என்ன சொல்கிறது, முறைச்சி பார்த்தா குடிசேரின்ற மாதிரி ஏன் ஏன் அந்த மாதிரி காமெடி பண்ணுறீங்க? அது நம்ம ப்ரோ விஜய் சொல்கிற மாதிரி என்னடா இப்போ பாயசம்னு சொல்கிறாரு அப்படின்னு நம்ம நிறைய பேர் வந்து அது ஒரு கேலிக்குறியாச்சு தெரியுமா. என்னடா ஏதோ ரூலிங் பார்ட்டியை வந்து நம்ம தலைவர் வந்து பாயசம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு நிறைய அவரோட ஆதரவாளர்களே யோசிச்சிருப்பாங்க. பட் இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நினச்சி பார்த்துட்டு அட apprentice களா, ஒரு உருவமே இருக்கிறதுல கூட உங்களுக்கு வந்து ஒரு வரமுறை இல்லையாடா, உங்கள் மேலேயே நீங்கள் ஊற்றி அடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியாக ஒரு ஏளனத்துக்குரிய ஒரு விஷயமா வந்து இது ஆயிடக்கூடாது பிற்காலத்தில் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக உள்ளதை உள்ளபடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ரெண்டாவது, எந்த சம்பவம் நடந்தாலும் அது சரி தப்பு அப்படின்ற ஒரு வரைமுறையில் எடுத்துகிட்டு போயிட்டு தப்பு யார் பண்ணாலும் அது தப்பு தான், ரூலிங் பார்ட்டியாக இருந்தாலும் சரி ஆப்போசிஷனாலும் சரி. அதே மாதிரி சரி யார் பண்ணாலும் அது சரி தான். அவங்க வந்து ஆட்சியிலானாலும் பரவாயில்ல, மக்களுக்கு நல்லது நினச்சி பண்ணாலும் அதை நம்ம வந்து மக்களுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஸோ அந்த ஒரு தார்மீக கடமை அண்ட் உரிமையின் அடிப்படையில் இந்த விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. இது வந்து ஒரு எள்ளி நகையாடுற விஷயமா இருக்குது. குறிப்பாக அந்த உருவ பொம்மை எதிர்ப்பு வந்து அதுவும் டுவெண்ட்டியத் செஞ்சுரியில் கண்டினியூ பண்ணுறது, உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது வேறு விதமாக நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வேறு விதமாக அறவழியில் நிறைய ஃபார்மல் சேனல்ஸ் இருக்குது, நிறைய அன்அஃபிஷியல் சேனல்ஸும் இருக்குது. அந்த வழியில் வந்து you can showcase your opposition, சரிங்களா? So with that said and done, so climate வந்து நேரத்துலலாம் செம்மையாக இருக்குது. குறிப்பாக வந்து சவுத் அண்ட் ஈவன் சென்னையில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த வெதர் is getting has, திருப்பி it's getting for I think spell of rain. So நல்லாயிருக்கும் நம்புவோம் மக்களே. இந்த மாதிரி வந்து மாதம் மும்மாரி முன்னாடி வந்து மழை பெஞ்சுன்னு சொன்னாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது மழை இப்போ வருதான்னு பார்க்கலாம், சரிங்களா? Okay, have nice day. And திருப்பி திருப்பி அந்த பாயசங்கிற இதுக்கு வந்து எடுத்துக்காட்டாயிராதீங்க. ஓகே, மாற்றம் ஒன்றே நிலையானது.